செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு நேரத்துக்கான ஸ்நாக்ஸ் செலவே வந்து பார்த்திங்கன்னா மிச்சங்க. வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தோல் எடுத்து வந்திருக்கேன். எனக்கு தோலில் வந்து பார்த்தீங்கன்னா chips தான் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு மசாலா செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா தோல் எடுத்து வச்சிருப்போம். நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த தோலை வந்து பார்த்தீங்கன்னா chips செஞ்சு சூப்பராக சாப்பிட்லாங்க. வாங்க அந்த சிப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம எடுத்து வச்ச தோலை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்திக்கலாங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா உப்பு காரம் எதுவுமே சேர்த்தாம வந்து பார்த்தீங்கன்னா தோலை வந்து டைரெக்டாக சேர்த்திக்காங்க எண்ணெயில. இப்போ பாருங்கள், தோலை சேர்த்திக்கிறேன். நம்ம உருளைக்கிழங்கு தோல் சீவறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருளைக்கிழங்கு நல்லா மண்ணெல்லாம் இருக்குங்க. நல்லா கழுவிட்டு தோல் சீவி எடுத்து வச்சுக்காங்க. நீங்கள் மண்ணோடு போட வேண்டாம். தோலை சேர்த்திட்டு நல்லா கிளறி விடுங்க. நம்ம chips பதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தோல் வந்து வந்துடுங்க. நல்லா பபுள்ஸ் அடங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இதைய ரொம்ப சிம்பிளுங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு நேரத்துக்கான ஸ்நாக்ஸ் செலவே வந்து பார்த்திங்கன்னா மிச்சங்க. பாருங்கள், பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எடுத்துடலாங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு நம்ம chips. நம்ம ஆயிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டோம். எண்ணெய் காயிற டைம் மட்டும்தாங்க இது பிடிக்கும். எவ்வளோ சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு chips பண்ணிட்டோம் பாருங்கள். பாருங்கள், இந்த சிப்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சமாக காரம் எல்லாத்தையும் கலந்து விடுங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பரான உருளைக்கிழங்கு தோல் chips வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க, இது சுட சுட சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு தோல் வச்சு எப்படி chips போடுறேன்னு பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஈஸிங்க இந்த chips போடுறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எண்ணெய் காயிற டைம் மட்டும்தான், ஒரு அஞ்சே நிமிஷம் வந்து மட்டும்தான் பார்த்திங்கன்னா இதுக்கு ஆச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.